கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு வாழ்ந்த காலத்துல இருந்த மிக மோசமான ஒரு நோய் இந்த லெப்ரசி என்று சொல்லப்படுகின்ற இந்த தொழுநோய். ஏனென்று சொன்னால் அதற்கான மருந்து, இந்த வியாதிக்கான மருந்து அந்த வேளையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கவில்லை. அது மட்டுமல்ல, இந்த தொழுநோய் மற்றவர்களை மற்றவர்களையும் அது பரவக்கூடிய ஒரு தன்மை உள்ள நோய் என்ப காரணத்தால் இந்த தொழுநோய் வந்தவர்கள் சமுதாயத்தால் அவர்கள் அகற்றப்பட்டிருந்தார்கள். அவர்கள் வந்து அப்புறப்படுத்தப்பட்டிருந்தார்கள், சமுதாயத்தால் விலக்கப்பட்டிருந்தார்கள். இந்த மாதிரியாக தொழுநோய் வந்தால் மோயிசன் கொடுத்த கட்டளையின்படி அவர்கள் அந்த நோய் உள்ளவர்கள் அணிகிற அந்த ஆடையை அணிந்து கையில் ஒரு மணியை எடுத்துக்கொண்டு அந்த மெல்ல அடிச்சு கொண்டு தங்களை தாங்களே அசுத்தம் அசுத்தம் என்று கத்திக்கொண்டு தொழுநோயாளர்கள் வாழுகின்ற பள்ளத்தாக்குகளில் அங்கு சென்று வாழ வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு ஒரு சட்டம். ஏனென்று சொன்னால் மற்றைய மக்களுக்கு இந்த தொழுநோய் பரவக்கூடாது என்பதற்காக. ஆனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தொழுநோய் வந்த மனிதர்களும் அவர்களும் மனிதர்களே. அவர்களுக்கும் ஒரு குடும்பம், அவர்களுக்கும் பல்வேறு விதமான ஆசைகள், எதிர்பார்ப்புகள், தங்கள் வாழ்க்கையை பற்றிய பல விடயங்கள் இருந்தன. ஆனால் இவ்விதமாக இந்த தொழுநோயால் வருந்திய மனிதர்கள் மிக மிக பரிதாபமான நிலையில தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். நோயினுடைய தாக்கம் ஒரு பக்கம், அதைவிட அவர்களுடைய மன அளவில் வந்து தன்னுடைய குடும்பத்தை பற்றி, தன்னுடைய மனைவியை பற்றி, பிள்ளைகளை பற்றி அவர்கள் எப்படியாக வாழுகிறார்கள் என்ற அந்த மன அளவில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் ஏராளம் ஏராளம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த மாதிரியான ஒரு தொழு நோயாளர் ஆண்டவர் இயேசுவின் முன்னால் வந்து இயேசு ஆண்டவரை கண்டு அவருடைய காலிலே விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று சொல்லி மன்றாடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, வழமையாக யாருமே செய்யாத ஒரு காரியத்தை ஆண்டவர் இயேசு செய்கிறார். பல ஆண்டு காலம் இந்த மனிதனுடைய வாழ்க்கையில அந்த மனிதனை யாருமே தொட்டது கிடையாது. ஏனென்று சொன்னால் தொடுவது மட்டுமல்ல, அவரோடு பேசியது கிடையாது. பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் தடவையாக ஆண்டவர் இயேசு செய்கிற இந்த காரியம், தன்னுடைய கையை நீட்டி அவரை தொட்டு நான் விரும்புகின்றேன், நீ குணமாகு என்று சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு தெரியும், ஆண்டவர் இயேசு அற்புதங்கள் செய்வதற்கு முன்னர் எப்பொழுதும் அவர் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், அந்த அற்புதங்கள் தேவைப்படுகின்ற அந்த நபருக்கு விசுவாசம் உண்டா என்று சொல்லி. ஆனால் இந்த கட்டத்திலே ஆண்டவர் இயேசு அந்த மாதிரி எந்த கேள்வியும் அவர் கேட்கல. ஏனென்று சொன்னால் அவருடைய நிலை மிக மிக பரிதாபமான நிலையில, அவருடைய நிலையை பார்த்து அறிந்த ஆண்டவர் பரிவு கொண்டு அவரை தொட்டு அவரை குணமாக்குகிறார். என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நான் நினைக்கிறேன் நாங்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வழியில இந்த தொழு நோயாளியை போன்றவர்கள். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்களும் இந்த தொழு நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களைப் போல சில வேளைகளில் உடல் நோய்களால் நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். அல்லது பல வேளைகளில் நாங்களும் பல்வேறு காரணங்களால் ஒரு சிலரால் நாங்களும் வந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். சில வேளைகளில் வந்து நாங்கள் தூக்கி வீசப்பட்டிருக்கலாம். எங்களுடைய பெருமதியை, எங்களுடைய மதிப்பை அறியாமல் சில வேளைகளில் ஒரு சிலர் எங்களை பயன்படுத்தி எங்களை சமுதாயத்தின் ஓரத்துக்கு எங்களை வீசி இருக்கலாம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், இந்த நாளிலே ஆண்டவர் தொட்டு குணமாக்குகின்ற இந்த அற்புதமான இந்த அனுபவம் உங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வருகிற அந்த ஆசீர்வாதம் அவர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகின்றார். நீங்கள் உடைந்திருக்கின்ற ஒவ்வொரு நிலைகளிலும் இயேசு ஆண்டவருடைய அந்த வல்லமையான பிரசன்னம் வந்து உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல் திருப்பலியில் இருக்கின்ற அந்த ஆற்றல், அது அந்த ஆற்றலுக்கு காரணம் இயேசு ஆண்டவருடைய அந்த வல்லமை. என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய நோய்களில் இருந்து, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிணக்குகள், பிரச்சனைகள், இருள் சூழ்ந்த நிலைகள் இருக்கக்கூடிய இந்த தொழு நோய் போன்ற நோய்கள், மனித மட்டத்திலே தீர்க்க முடியாமல் இருக்கிற பிணக்குகள், பிரச்சனைகள், இவை அனைத்தையும் ஆண்டவர் இயேசு தொட்டு குணமாக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஆசிப்போம். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆண்டவர் இயேசு வந்து எங்களை தொட வேண்டும் என்று சொல்லி அவருடைய ஒரு தொடுகை போதும் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை எங்களுடைய வாழ்வை மாற்றுவதற்கு. அவருடைய ஒரு வார்த்தை போதும் எங்களுடைய வாழ்வை மாற்றுவதற்கு. இந்த வேளையிலே இயேசு ஆண்டவர் அதே வார்த்தையால், அதே தொடுகையால் உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து அன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.